ஹாய் காய்ஸ், நான் உங்கள் லல்லி. இன்றைக்கி நம்மளோட திருமதி லல்லி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீ விநாயகர் சதுர்த்தி vlog தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து திருமதி லல்லி சேனல் அப்படின்னு சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து உங்களோட சேனல் நேம் சொல்லிவிட்டு ஆரம்பிங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. சரி, அதனால தான் வந்து அவங்களோட ரெக்வஸ்ட்காக நான் வந்து இந்த மாதிரி சொன்னேன். காலையில் வந்து ஒரு ஆறு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாளில் நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன், அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி எப்படிலாம் ஒர்க் பண்ணி எப்படிலாம் வந்து நாங்கள் கொண்டாடணும் அப்படின்றதையும் இந்த ஃபுல் வீடியோவில் நான் காட்டலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் ஏதோ கொண்டு வர்றாரு பார்த்தீங்கன்னா, அது தோரணம் வந்து வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாளே தோரணம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த எருகமாலை ஸ்டார்டிங் பார்த்தது வந்து எருகமாலை வந்து ரெடி பண்ணிடலாம், பத்து ரூபா கொடுத்து அதை எருகமாலை எதுக்கு வாங்கணும், நம்மளே கோத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தோரணம் ஏன் வெளியே வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சம் எறும்பு இருந்துச்சு, அதெல்லாம் வந்து உதறிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கிருத்திக் ஸ்கூலில் வந்து செலப்ரேஷன் முன்னாடி நாளே வச்சுருக்காங்க. அதனால் எதனா ஸ்வீட் செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. என்கிட்ட வந்து எதுவுமே வீட்டில் இல்லை. பார்த்தா வந்து சத்துணவு மாவு பாக்கெட்டு, அந்த கவர்மெண்ட்டில் வந்து ஸ்கூல்லலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா சத்துணவு மாவு, அதை வந்து எடுத்து அதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த நாட்டு சக்கரை சேர்த்து நெய் சேர்த்து ரெண்டுத்தையும் வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டு மாதிரி பவுல் என்னது பால் மாதிரி உருவாக்கிட்டு அதை வந்து கிருத்திக் ஸ்கூல் ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டேன். என் பையனும் சரி, மேமும் சரி, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டும் சரி, மூணு பேரும் சூப்பராக இருக்குன்னாங்க. நான் நிஜமாக எதிர்பார்க்கல இவ்வளோ நல்லா வரும் அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் பயந்துட்டே செஞ்சேன். எதை இதான் ஃபஸ்ட் டைம் நானே யூடியூப்பில் தான் பார்த்தேன். நான் வந்து ஸ்டார்டிங் இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணது எதில் பார்த்தீங்கன்னா, சத்துண மாவு இட்லி, சத்துண மாவு கேக்கு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு இது பண்ணி தான் இந்த சேனலே க்ரோத் ஆனேன். நீங்கள் பழைய வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் என்னை ஃபேமஸ் ஆக்க விட்டுச்சு. ஃபஸ்ட்டு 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 சேனல் ஆரம்பிக்கும் போது அந்த சத்துணவு மாவு தான் வந்து பார்த்திங்கன்னா என் சேனலில் நல்லா ரீச் ஆன ஒரு வீடியோ. அதனால் வந்து சத்துணவு மாவு நம்பி நான் செஞ்சேன், நல்லா வந்துச்சு. சத்துணவு மாவு லட்டுன்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிருத்திக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச பிறகு பூ வாங்கிட்டு வந்துட்டு மார்க்கெட்லாம் கொஞ்சம் போயிட்டு வந்த பிறகு சரி பொறுமையாக வந்து கிருத்திக் ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே இந்த தோரணத்தையும் அப்புறம் அருகம் அருகம் மாலை இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டுத்தையும் வந்து முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். அதுபடியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் அப்படியே பார்க்கலாம். இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சும்மா ஒன்றும் இல்லை, நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி என்ன முடிக்கணும், நாளைக்கு என்ன பண்ணணும், எல்லாத்தையும் மைண்டில் யோசித்து வச்சுட்டு ஒன்று ஒன்றா முடிச்சணும். கிருத்திக் வந்து இருந்தான்னு வச்சுக்கோங்க, சில வேலைகளை என்னால் செய்ய முடியாது. அதனால் வந்து அவன் இருக்கிறதுக்கு முன்னாடி அருகம் வந்து இது பார்த்திங்கன்னா மாலை கோத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா அருகத்தில் இருக்கிறது ஒரு பாய்சன் மாதிரி இருக்கும்ல, அதை கிருத்திக் வச்சுட்டு பண்ண முடியாது. இந்த அருகம் பார்க்கும்போது எனக்கு வந்து பழைய ஞாபகம் இருக்கும். என்னென்னா அப்பா கூடலாம் வந்து விநாயகர் வாங்க போகும்போது சின்ன சின்ன ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி கோத்துட்டு பத்து ரூபா பத்து ரூபா விற்பாங்க. இப்பயும் சில பேர் விற்கிறாங்க. ஆனால் சின்ன வயசில் இதெல்லாம் வந்து கோத்து விநாயகர் சதுர்த்தி எப்போ விற்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இன்னொன்று வந்து எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கும்போது எங்கள் அம்மா எங்கள் அங்கே இருக்கிற நெய்பர்ஸ் ஆண்டிலாம் வந்து என்ன பண்ணுவோம், விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாளே போயிட்டு எல்லா பார்க்குக்கு ஈவினிங் மேலே போயிட்டு ஒவ்வொரு இலையாக தேடிட்டு இருப்போம். இங்கெல்லாம் சென்னையில் வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல. பக்கத்தில் அக்கா அக்காவை கூட்டிகிட்டு நான் அந்த புல் எடுக்கலான்னு போனேன் இன்றைக்கி. அப்போ எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது என்ன, அம்மாவும் இந்த மாதிரி வந்து எல்லார் கூடயும் போயிட்டு என்னையும் இட்டுட்டு போயிட்டு அந்த அருகம், அதாவது அந்த கிராஸு, என்ன தமிழில் சொல்லுவாங்கன்னு தெரியல, கிராஸு, அதுக்கப்புறம் செம்பருத்தி, அதுக்கப்புறம் ஏதேதோ ஒரு பேர்லாம் சொல்லி வந்து இலைலாம் எடுத்துகிட்டு வந்தால் இது பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் நிறைய கிடைக்கும். என்னென்னா அந்த ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல வந்து கிடைக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், சாயந்தரமாக பா வாக்கிங் மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் வந்து நூலில் கட்டி சாமிக்கு விநாயகருக்கு போட்டுருவோம். ஆனால் இங்கே வந்து சென்னையில் எனக்கு தெரியாது. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி தான் கண்டுபிடிச்சி எடுப்பாங்கன்னு தெரியாது. இங்கே வந்து இருந்தால் கூட எனக்கு அந்த என்ன லீஃபு என்ன இது பேருன்னு கூட எனக்கு தெரியாது. பெரியவங்களோட போகும்போது எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே தெரிலனாலே நான் புல் மட்டும் வந்து போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அருகம் வந்து நானே கோத்துட்டு மாலையும் கோத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி போல் வந்து கிச்சன் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வந்து கிருத்திக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு கிருத்திகை ஹாலில் விட்டுட்டு அவன் பாட்டுன்னு விளையாடின்னு இருப்பான். கொடுத்துட்டா போதும், அதை பாட்டுன்னு விளையாடின்னு இருப்பான். அதனால் அவனை ஹாலில் உட்கார வச்சு க்ளே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிச்சன்லாம் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணால் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஏன்னா இந்த ரோட் சைடு இருக்க வீடுனால அடிக்கடி டஸ்ட் ஆகிடுது எனக்கு. ஸோ இந்த மாதிரி விசேஷ டைமில் தான் எனக்கு க்ளீன் பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நான் எப்போவுமே அந்த சைடு காட்டுவேன் க்ளீன் பண்ணுறது. இப்போ நிறைய புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்க. ஸோ இந்த சைடும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இந்த சைடும் காட்டி. ஏன்னா மோஸ்ட்டாக அந்த சைடு தான் பார்ப்பீங்க, இந்த சைடு காட்டலாமேன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். எப்போவுமே வருஷம் வருஷம் ஊரில் போய் தாங்க கொண்டாடுவோம். இந்த வாட்டி வந்து இந்த வாட்டி இல்லை, ரெண்டு நாலு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும்தான் என் மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி இருக்குது. மற்ற மூணு வருஷமும் இங்கே தான் கொண்டாடணும். ஸோ பழைய வீடியோஸ்லாம் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். பழைய விநாயகர் சதுர்த்தி விலாக்லாம் அதெல்லாம் வந்து ஒன் பிஹெச்கேல பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த வாட்டி டூ பிஹெச்கேல இதுதான் ஃபஸ்ட் டைம். டூ பிஹெச்கேல விநாயகர் சதுர்த்தி தான் ஃபஸ்ட் டைமு. கிருஷ்ண ஜெயந்தியே வந்து மிஸ் பண்ணிட்டேனேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் விநாயகர் சதுர்த்தி விடக்கூடாதுன்னு தான் இந்த வாட்டி செஞ்சேன். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது ஒரு பேஸ்கெட் வந்து நிறைய பேர் ஸ்டார்டிங்கில் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்னது இது என்னது இது அப்படின்னு. இது ஒரு மல்டி பர்பஸ் பேஸ்கெட். இது வந்து பார்த்தீங்கன்னா சீர்வரிசைக்காக நாங்கள் அன்பு டிவி சென்டரில் வந்து ஆற்காட்டில் வாங்கினேன். நான் கேட்டே வாங்கினேன். ஏதோ ஒரு வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி வாங்கினேன், இதேமாரி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் பேஸ்கெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு ஏற்ற சைஸில் அது வந்து மாறும். ஸோ இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். நான் வாங்கினதில் உருப்படியான ஒரு விஷயம் இது ஒன்று. இன்னொன்று அடுத்ததாக வந்து இந்த சப்பாத்தி தோசை தவாலாம் போட்டு வைக்கிற இந்த ஸ்டாண்டு. இது வந்து என் நாத்தனாராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இதோட அமேசான் லிங்க் வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக தரேன். ஏன்னா இது ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட், எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரெண்டு ப்ராடக்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டுக்கு, அதனால தான் உங்ககிட்ட காமிக்கலான்னு. அடுத்ததாக வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக கிச்சன் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காட்டல, வெறும் இந்த ஷெல்ஃபுங்க மட்டும் காட்டுறேன். மீதி வந்து நம்ம வந்து க விநாயகர் சதுர்த்தி என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒன் வீக்காக நான் நோட் பண்ண விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வராங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுறாங்க. எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பத்து பேர்கிட்ட வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க. நான் கேட்குறது என்னென்னா, உங்களுக்கு பிடிச்சி தான் நீங்கள் உள்ளே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்ற ரீசன் மட்டும் எனக்கு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் வந்து எதனா சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியாமல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா என்னன்னு கொஞ்சம் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் தான் பண்ணியிருக்கீங்களான்னு ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். என்ன தெரில, ஒன் வீக்காக வந்து நிறைய பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. அதாவது பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் காணோம். மேபி அன்சப்ஸ்கிரைப் பண்ண வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நிறைய பேர் என் சேனலை விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் ஏன் வந்து யூடியூப்காரனே அவங்களெல்லாம் வெளியே தெத்திடுறானா என்னன்னு தெரியல. கொஞ்சம் சேனலுக்குள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் தான் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே விநாயகர் சதுர்த்திக்கு மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்றத இந்த இதில் பார்ப்பீங்க. நேற்று அதாவது முந்தா நாள் வந்து என்னென்ன வேலை செஞ்சேன்னு முன்னாடி பார்த்துட்ருப்பீங்க. கிச்சன் கவுண்டர் டாப்லாம் ஃபுல்லாக தொடச்சி முடிச்சிட்டேன். சாமான் இருக்கிற சாமான் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். என்னால் எவ்வளோ முடியுமோ எல்லா ஒர்க்கும் வந்து நேற்றே கொஞ்சம் முடிச்சிட்டதுனால காலையில் எழுந்து நாலு மணிக்கு மேலே கோலம் போடுறது, சாமான்லாம் தொலக்கணும், பூ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலகாரம்லாம் செய்யணும்ல, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு எழுந்தா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பத்து மணிக்கு வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சுக்குள்ளே வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. ஏன்னா நாங்கள் வீட்டில் வந்து விநாயகர் எடுத்துகிட்டு வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம்லாம் வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. சில பேர் வந்து இருக்கிற வீட்டில் இருக்க சாமியை விநாயகர் வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு மூணு நாள் வச்சுக்கிறது அஞ்சு நாள் வச்சுக்கிறதெல்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நான் கோலம் போட்டது காமிச்சேன் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு காமிச்சது நான் என் வீட்டில் போட்டது, ரெண்டாவது பக்கத்து வீட்டில் அக்கா போட்டாங்க. அடுத்ததாக வந்து பூஜை சாமான்லாம் வந்து தொலக்கத்துக்காக ரெடி பண்ணிட்டேன். நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன் காலையிலே. ஒரு நாலு அஞ்சரைக்கெல்லாம் குளிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அஞ்சரைக்கு குளிச்சுட்டு நான் பூஜை வேலையில் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு குரல் அம்மா அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா ஏன்ட்டான். ஸ்கூல் டைம்லலாம் எழுப்பி விடுவேன், எழுந்துக்கூடா எழுந்துக்கூடான்னு, எழுந்துக்க மாட்டானே. இப்போ கரெக்டாக டானு ஒரு ஆறு மணி போல் நான் பூஜை வேலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னு எழுந்துட்டான். குழந்தை எழுந்துக்கிட்டானேன்னு சொல்லிட்டு கூட மாட ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டேன். அவன் நல்லா செஞ்சான். அவன் கூடவே வந்து ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீடெல்லாம் தொடச்சி கொடுத்தாரு. ஏன்னா வேண்டாம் நம்ம இன்னொரு வாட்டி தொடச்சிக்கலாம், விநாயகர் வைக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவனும் கிருத்திக்கும் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படி வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஹெல்ப் பண்ண மூலியமாக நாங்கள் ஒரு பத்து மணிக்குள்ளே நாங்கள் வந்து கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் வந்து விநாயகரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா நல்ல நேரத்தில் விநாயகரை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு பே மூணு நாள் வச்சுப்பாங்க, அஞ்சு நாள் வச்சுப்பாங்க. இந்த வருஷம் வந்து எங்களால் வந்து மூணு நாள் வச்சுக்க முடியல. எனக்கு எங்களோட பர்சனல் ரீசனுக்காக நாங்கள் வந்து கிருத்திகை தெரப்பி கூட்டிகிட்டு போகணும். ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் விஷயமா கொஞ்சம் வெளியூர்லாம் போக வேண்டியது இருக்குது. விநாயகரை எடுத்துகிட்டு போய் வைக்கணும்னா என்னால் ஒருத்தியும் எடுத்துகிட்டு போய் வைக்க முடியாது. ஏன்னா கிருத்திக்கும் வந்து ஹேண்டில் பண்ணோம், அவனையும் வச்சுட்டு வண்டியில் வந்து விநாயகரை வச்சுட்டு எடுத்துகிட்டு போய் வைக்க முடியாது. கோயில் தூரமாக இருக்குது, அந்த வைக்கிற இடம் தூரமாக இருக்கிறதுனால இதை சொன்னோடனே ஹஸ்பண்ட் என்ன சொன்னார்னா ஈவினிங்கே வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிட்றேன் அப்படின்னாரு. ஃப்ரைடே வந்து வைக்க முடியாது. இன்னொரு ரீசன் என்னன்னா ஃப்ரைடே வந்து விநாயகர் எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்லிட்டாங்க. இல்லைனா சண்டே தான் வைக்கிற மாதிரி இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாயந்தரம், அதாவது மார்னிங்குள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் மேலே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் வந்து சாமான் வந்து வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து பழைய சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சப்போஸ் போரிங்காக இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன ஆகிட போகுது ஒரு சப்ஸ்கிரைபில். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டுக்கு வந்து கீழே வந்து ஹைப்புன்னு ஒன்று, கமெண்ட்டில் வந்து ஒரு ஹைப் பட்டன் இருக்கும். அதில் வந்து எனக்கு பாயிண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த கமெண்ட்டில் இருக்கிற ஹைப்பு வந்து நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸை வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹைப் பட்டனில் போயிட்டு எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்க பாருங்கள். மேலே வந்து குத்து விளக்கு ரெண்டு வச்சுட்டு இருந்தேன். அந்த குத்து விளக்கை கீழே இறக்கிடுவேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்காக இருக்கட்டும், கிருஷ்ண ஜெயந்திக்காக இருக்கட்டும், அந்த குத்து விளக்கு மட்டும் அப்போ தான் யூஸ் பண்ணுவேன். மற்ற டைம்லலாம் மேலே தான் கிடக்கும். எல்லாத்துக்கும் குங்குமஞ்சா வச்சுட்டு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு யோசனையாக இருந்துச்சு. இந்த வாட்டி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் செஞ்சேன்ல, எனக்கு ஒரே டென்ஷனாக ஆகிடுச்சு, ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. ஏன்னா பத்து மணிக்குள்ளே முடிச்சாகணும், பத்து மணிக்குள்ளே அந்த டைமிங்கை வந்து முடிச்சாகணும் முடிச்சாகணும்னு அந்த டென்ஷன்லேயே நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. சில டைம் வந்து ரொம்ப வந்து பதட்டமாகிடுவேன். ஏன்னா சாப்பிடல வேறு, பத்து மணி வரைக்கும் சாப்பிடாம எல்லாம் மூணு பேருமே பட்னி தான், மூணு பேரும் பட்னியாக தான் இருந்துட்டு நாங்கள் வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருந்தோம். என் பையனும் வந்து அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணியிருந்தான். அந்த விநாயகர் மேலே இருக்க ஆர்வத்தில் வந்து அவனுக்கே பசிக்கல போல். கடைசியில் எல்லாருமே என்ன பண்ணோம், சாமி கும்பிட்டு அந்த கொழுக்கட்டை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சாப்பிட்டு மத்தியானமும் அதே தான், காலையிலையும் வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே சாப்பிட்டது. எங்களுக்கு அதுவே ட வந்து வயிறு ஃபில்லிங்காக இருந்தனால மத்தியானம் சாப்பாடே வேணாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டார். நைட்டுக்கு வேணால் எதனா பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதனால் வந்து கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சேன். கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் செஞ்சேன், அதுக்கப்புறம் பாயாசம், வடை, இது மாதிரி செஞ்சிட்டேன். என்னவோ செஞ்சிட்டேன். ஆனால் வந்து கை கால்லாம் உதிர எடுத்துக்கிச்சு. ஏன்னா வந்து டிஃபனும் சாப்பிடல, டீயும் குடிக்கல. சரி நடுவில் நடுவில் அப்பப்போ சூடு பண்ணி டீ குடிச்சிட்டே இருந்துட்டு பூஸ்டப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சுண்டல் வேக வச்சுட்டேன் குக்கரில். குக்கரில் வேக வச்சுட்டு ஃபஸ்ட்டு சுண்டல் சுண்டல் தான் ரொம்ப ஈஸி, ஃபஸ்ட்டு அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டலை வந்து தாளித்து போட்டுடலாம். அடுத்ததாக வந்து கரண்ட்டு காலையிலேருந்து போயிட்டு போயிட்டு வருது. என்ன அப்படி கரண்ட்டு போதே, எப்போ பார்த்தாலும் வந்து நல்ல நாளில் தானேங்க இந்த கரண்ட் ஆஃப் பண்ணி தொலைகிறான். சாதா டைம்லலாம் விட்டுறான். இப்போ நான் நோட் பண்ண வரைக்கும் அவன் ஏதோ பழி வாங்குறான்னு தான் நினைக்கிறேன். எனக்கு கரண்ட்டுக்காரன் எப்போ பார்த்தாலும் அந்த நல்ல நாளில் தான் கரண்ட் ஆஃப் பண்ணி தொலைகிறான். அதனால கரண்ட்டு போயிட போகுதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து மாவு அரைச்சிக்கலாம். அதாவது வடைக்கு மாவு, அது வடைக்கு மாவு வந்து என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். காலையிலே வந்து அந்த தூங்கி எழுந்தப்போ வந்து அந்த வாசல் பெருக்க போனேன் பார்த்தீங்களா, அப்போயே ஊற வச்சுட்டேன். அதாவது சன்னா மட்டும் வந்து நைட்டு ஊற வச்சுட்டேன். சன்னா வந்து எப்போவுமே நைட்டு ஊற வச்சிடணும்ல, அது மட்டும் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து உளுத்தப்பருப்பு ஊற வச்சுட்டேன். உளுத்தப்பருப்பு வடை போடலாம் அப்படின்னு அதையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த குண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அந்த பாயாசத்துக்கு தேவையான ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, நான் எப்படி செய்வேன் பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்கிறேன். நான் நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் ஜவ்வரிசி போட்டுட்டு, அதை அரை டம்ளர் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ஒரு பாத்திரத்தில் ஒரு பாதி அளவு எடுத்துக்கிட்டு அதில் ஜவ்வரிசி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவேன். நல்லா வந்து கண்ணாடி போல் வந்து இதுவாகிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பாயசம் செய்ய ஆரம்பிப்பேன். இதோ பாருங்கள், ஜவ்வரிசி போடுறேன்னா பக்கத்தில் ஒரு பேனில் வந்து நெய் ஊற்றிட்டு இந்த அந்த இந்த சேமியா பேக்கெட் ஒன்று வந்து சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். இது எங்கள் மாமியார் ஸ்டைல். இது என்னென்னா நெய்யில் வந்து அந்த சேமியா பேக்கெட் பண்ணுவேன் பார்த்தீங்களா. இதுதான் பதட்டமாகிடுறேன் நான் வந்து அந்த டைமில். ஏன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் எழுந்துப்பேன். நாலு மணிக்கு திடீர்னு சடனாக எழுந்ததுனால தூக்கு கலக்கமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு மாதிரி பதட்டமாக தான் காலையிலேருந்து இருந்தேன். எப்படின்னா இதை முடிச்சிடணும் டப்பா அப்படின்னு. இந்த சேமியா வந்து என்ன பண்ணுவோம், நெய்யில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுவேன், இப்போ பக்கத்தில் கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா அந்த ஜவ்வரிசி நல்லா வெந்த பிறகு அந்த பேனில் இருக்கிறத சேமியா எடுத்து கொட்டிடுவேன். கொட்டிட்டு நல்லா பாலை வந்து கொதிக்க வச்சு அதில் போட்டுட்டு சர்க்கரை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுடுவேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஏலக்காய் போட்டுப்பேன். அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கல, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கலன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுவேன், ஆப்ஷன் தான் அது. அதுக்கப்புறம் போட்டுட்டு பாயாசம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா திக் கன்சிஸ்டிவ் ஆகிட்ட பிறகு தான் நான் இறக்கிடுவேன். ஸோ சிம்பிளான பாயாசம், ஜவ்வரிசி ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு பாலும் அதுக்கப்புறம் அந்த சேமியாவும் எடுத்து போட்டுனா முடிஞ்சிச்சுங்க. இது ரொம்ப சிம்பிள் தான் எந்து. அதுக்கப்புறம் வந்து அடுத்ததாக அந்த வடைக்கு உளுத்தம் பருப்புக்கு தேவையான அந்த வெங்காயம் தக்கா வெங்காயம் பச்சை மிளகா இஞ்சி கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு வந்து அந்த கொழுக்கட்டை, ஐயோ இந்த கொழுக்கட்டைக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவ்வளோ பெரிய பேக்கெட் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். நான் அதுக்கப்புறம் அதுக்கு வெல்லமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் பண்ண ஒரு மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன் அந்த கொழுக்கட்டையில். ஸோ கொழுக்கட்டை மாவு ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுத்து. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ஹஸ்பண்டுக்கு வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். செம்மையாக திட்டினார். என்ன பண்ணுறது, எனக்கு வந்து அது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு, மறுபடியும் செய்யணுன்னா வந்து வேலைக்கு ஆகாது. பாருங்க, பாயாசத்துக்கு வந்து பால் ஊற்றிட்டு அந்த சேமியா எடுத்து போட்டு நல்லா கொஞ்சம் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் வந்து என்னென்னா, நான் பாயாசம் செய்யும் போது கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ராவே தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா மத்தியான டைமில் பாயாசம் கேட்கும்போது என்ன ஆகும்னா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்போது கொஞ்சம் பால் ஊற்றி இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சு குத்துருவேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த என்னது அந்த கொழுக்கட்டை மாவுக்கு தண்ணி வந்து பிசைஞ்சேன்ல, அது வந்து தப்பாயிடுச்சு சொல்லிட்டு அந்த மாவை தூக்கி போட்டுட்டு ஹஸ்பண்டை புதுசாக வாங்கினார் சொல்லி அதை வந்து ரெடி பண்ணேன். அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இவ்வளோ மெஸ்ஸியானது காரணம். ஏன்னா யூடியூப் பார்த்து வேறு மாதிரி எதனா செய்ய முடியுமான்னு பார்த்து பண்ண அந்த சேஷ்டனால் தான் வந்து கிச்சன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வடை ஒரு பக்கம் சுட ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலாக்கொட்டை இருக்குது பார்த்திங்க, வேர்க்கடலை, அதை வந்து நல்லா வறுத்துட்டு அதை அரைச்சிட்டு வெல்லத்தையும் மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். நாங்கள் இப்படி தான் பூர்ணம் செய்வோம். என் மாமியார் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்ததாக ஹஸ்பண்ட் வந்து விநாயகர் வாங்க போயிட்டார். விநாயகர் வாங்கி போயிட்டு அவர் ஒரு கிளிப்பிங் எடுக்க சொன்னேன், ஏன்னா என்னால் வர முடியாது அப்படின்னு. அவர் ஒரு கிளிப்பிங் எடுத்துகிட்டு விநாயகரும் வாங்கிட்டு வந்துட்டார். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த டூ பிஹெச்கேக்கு வரதுனால ஆர்த்தி எடுத்து நாங்கள் வந்து வர வச்சுட்டோம். ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்கவே. அவ்வளோ என்னன்னு தெரியல, அவர் வீட்டுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிது. உண்மையிலே அவர் முகம் பார்க்கும்போது ஒரு உண்மையால ஒரு ரூபத்தில் இருந்து வந்த மாதிரி இருந்துச்சு. அந்தளவுக்கு வந்து நான் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொன்னேன், என்னவோ தெரிலப்பா வித்தியாசமாக எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, அவர் வரும்போது வீட்டுக்குள்ளே வரும்போது எனக்கு ஏதோ ஃபீல் ஆகுது அப்படின்னேன். அவர் அவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தேன். இன்னொரு பக்கம் ஹஸ்பண்ட் வந்து விநாயகர் அலங்கரிக்க அவர் சொல்லிட்டேன், எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் தான் பண்ணுவேன், எல்லாம் வந்து ஹஸ்பண்ட் தான் பண்ண வைப்பேன். எனக்கு கரெக்டாக இருக்கும் எனக்கு ஒர்க்கு. அம்மா ஒரு ஒரு வேலை செய்வாங்க, அப்பா ஒரு வேலை செய்வார். அந்த வீட்டில் நான் வந்து இந்த பூஜைலாம் செய்கிறது நான் பண்ணுவேன். ஸோ அதனால தான் கொழுக்கட்டை பண்ணிட்டேன் அப்படின்றத வந்து காட்டுறேன். ஏன்னா ஒரு தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றி அப்படின்ற சொல்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அவ்வளோ மாவை வேஸ்ட் பண்ண மனசாட்சியே இல்லாமல் என்னையே நான் திட்டிக்கிறேன், நீலாம் ஒரு பொண்ணாடி இவ்வளோடி மாவை ம வேஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு அவர் திட்டும் போது எனக்கு கோவம் வருது. ஆனால் என்ன நானே அதை திட்டி திட்டிக்கிட்டேன் இந்த வாட்டி, அவ்வளோ மாவு வேஸ்ட் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கலாம் அப்படின்னு. இன்னொன்று மாமியார்கிட்ட கற்றுக்கிட்டு தான் வந்தேன். ஆனால் ரொம்ப ரேராக இந்த விநாயகர் சதுர்த்திலாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. சங்கட அதாவது அந்த கிருஷ்ண ஜெயந்தியும் நான் கொண்டாடலை, அதனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிருஷ்ண ஜெயந்தியில் கிடச்சிரும். விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பராக செஞ்சிருவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பதட்டமாக இருந்தது. அந்த டென்ஷன்னு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற ஒரு பதட்டத்துலேயே வந்து அது தப்பாக பண்ணிவிட்டு மறுபடியும் பண்ணி சரி பண்ணிவிட்டு கொழுக்கட்டையை வந்து அடுப்பில் வச்சுட்டு அடுத்ததாக வந்து ஹஸ்பண்ட் வந்து அவரால் முடிஞ்சது குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு போயிட்டார். வந்து அந்த பூவெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அவருக்கு வந்து மாலை மாதிரி செய்யலாம் அப்படின்னு. விநாயகர் எந்த சைஸில் வாங்கிட்டு வரா தெரியாமல் பூ வந்து கோக்க முடியாது. அதனால் வந்தவொடனே என்ன பண்ணேன், பூ கோத்துட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். நான் முடிச்சுட்டு வந்து சுண்டல், அப்புறம் கொழுக்கட்டை, வடை, அதுக்கப்புறம் பாயசம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படையல் போடுறது தான். ஃபஸ்ட் டைம் இவ்வளோ நேரம் பேசுகிறேன், எனக்கே தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு நான் வந்து வீடியோஸே இவ்வளோ லாங்காக போட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். பார்க்கலாம் வியூஸ் வேறு என்ன போகுதுன்னு தெரில. போன வீடியோஸ்லலாம் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க.
அதே போல் இந்த வீடியோக்கும் சப்போர்ட் கொடுங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் எனக்கு வந்து வியூஸ் நல்லா போகும். இன்னும் வந்து சேலரி வரல, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வியூஸ் போகிறதுனால நிறைய சேனல் ரீச் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பலகாரம்லாம், அதாவது அவர் வந்து நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணேன், அவர் வந்து ஃப்ரூட்ஸு மற்ற பொரிகளில் அதெல்லாம் ரெ ரெடி பண்ணார். ஸோ எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்கார், நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த லட்டு வந்து வாட்ஸ்அப்பில் நான் வச்ச உடனே ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, நீங்களா செஞ்சீங்க லட்டு அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். அதை ஒண்டி அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தோம், மீதிலாம் நான் தான் செஞ்சேன். ஸோ ஃபைனலாக வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னோடய அரேஞ்ச்மெண்ட்டு இதெல்லாம் எப்படி இருந்துச்சு விலாகில், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா இல்லை சேமாக இருந்துச்சா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டனில் வந்து எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. அதே போல் இந்த வீடியோ வந்து இவ்வளோ லாங்காக கொடுத்துருக்கு, உங்களால் பார்க்க முடியுதா, இல்லை இதை விட கொஞ்சமாக போடணுமா, இல்லை இதே மாதிரி வந்து லாங் வீடியோஸ்லாம் வேணுமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.